வணக்கம். வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு சீர்திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைய அறிவிப்புக்கு தடை விதிக்க வேண்டும் அல்லது எஸ்ஐஆர் நடவடிக்கையை கைவிட உத்தரவிட வேண்டும். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்வது தேவையற்றது என திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களின் சார்பில் இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மனு மீதான விசாரணை விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அவசர அவசரமாக செய்யக்கூடாது. தேர்தல் ஆணையத்திடம் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தின. தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளை முதல் தொடங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதையொட்டி ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெற உள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அவசர அவசரமாக செய்யக்கூடாது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் காலத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் செய்வது சிரமம். எனவே கால அவகாசம் கொடுத்து செய்ய வேண்டும். இப்போது இதை செய்வது சரியானது அல்ல என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தின. ஆனாலும் தேர்தல் கமிஷன் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. திட்டமிட்டபடி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஜனநாயக சட்டவிரோத எஸ்ஐஆர் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக இன்று மனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு திமுக அமைப்பு செயலாளர் அவர்கள் இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த வழக்கை வந்து விரைந்து விசாரணை நடத்தி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று திமுக சார்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்துக்கொடுமா அல்லது பட்டியலின்படி வழக்கு விசாரிக்கப்படுமா என்பது நாளைய தினம் தெரிய வரும். ஆனாலுமே கூட இதை வந்து பார்த்தோம்னால் தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் மறுக்கும் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டு விட்டது. அதே போன்று மற்ற பதினோரு மாநிலங்களிலும் அமல்படுத்த இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு இதை கடுமையாக எதிர்க்கிறது. அதிலுமே கூட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்க்கின்றன. நேற்று அறுபதற்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த நிலையில் இதில் ஐம்பத்தி ஐந்து கட்சிகள் பங்கெடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதில் பாமக, அதே போன்று தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட ஒரு சில கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டன. இந்த நிலையில் இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை என்ன, இந்த வழக்கில் திமுக சார்பில் என்ன வாதங்கள் வைக்கப்பட இருக்கிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.